பொதுபல சேனா எனும் அமைப்பினால் சமகாலமாக இலங்கை முஸ்லிம்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் இனவாத செயல்பாடுகளை கண்டித்து கட்டாரில் வாழும் இலங்கை முஸ்லிம்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒன்றுகூடல் நிகழ்வு இடைநிறுத்தப்பட்டது தொடர்பாக அது பற்றி கேட்டறிவதற்காக கட்டார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் கவுன்சிலின் தலைவர் சகோதரர் ஃபலீல் அவர்களை நாம் எமது மீடியா குழுவூடாக தொடர்பு கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது நாங்கள் பல மீடியா ஊடாக அறிந்து வந்த ஒரு விடயம்தான். அதாவது சமகாலமாக பொதுபல சேனா எனும் அமைப்பினால் இலங்கை முஸ்லிம்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் இனவாத தொடர்பாக கட்டாரில் வாழுகின்ற இலங்கை முஸ்லிம்களால் ஒரு ஒன்றுகூடல் நிகழ்வு ஒன்று கட்டாரில் இடம்பெற இருப்பதாக நாங்கள் அறிந்து கொண்டோம். அது இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிந்தோம். அது பற்றிய விவரங்களை எங்களுக்கு தாருங்கள்.
இன்ஷா அல்லாஹ். இது வந்து எப்படின்னா உங்களோட பேர் வந்து மிஸ்டர் இந்த மாதிரி தான். எப்படின்னா நாங்கள் வந்து இப்போ வந்து இதை எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு நடக்கும் என்று எதிர்பார்த்தோம்.
சொல்லுங்க. ம் ம்
ஆனாலும் வந்து நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம் வந்து கத்தார் வாழ் முஸ்லீம்கள் மட்டும் இல்லாமல் கல்ஃபில் வாழ்கிற Saudi Arabia, Kuwait, Jordan, Oman, கத்தார்ன்ற இந்த மாதிரி முஸ்லீம் கண்ட்ரியில் இருக்கிற அவ்வளோ முஸ்லீம்களையும் சேர்த்து அவங்கள்ட்டாலே இருக்கிற அபிப்பிராயத்தை கேட்டு இதன் அடிப்படையில் வந்து இந்த மீட்டிங்கை செய்கிறதுக்காக நாங்கள் எத்தனிச்சோம்.
ஆஹா ஆஹா ம்
ஆனாலும் வந்து இந்த மீட்டிங் தடைப்படல இருந்தும் சில இங்கே வந்து இப்போ இப்படித்தான் சாதாரணமாக வந்து எங்களுக்கு அப்ரூவல், நாங்கள் அப்ரூவலுக்கு வந்து ட்ரை பண்ணினோம்.
ம்
பல தரப்பு
அதாவது இங்க கவர்மெண்ட் ஊடாக ஒரு அனுமதி. ம்
கவர்மெண்ட் அனுமதியை நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த அனுமதி எங்களுக்கு இன்னமும் கிடைச்சப்படல.
ஆஹா
காரணம் என்னென்னா சில அமைப்புகள் எங்களுக்கு எதிராகவும் இருக்குது, சில அமைப்புகள் எங்களுக்கு சார்பாகவும் இருக்குது.
ம்
அதே நேரம் இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு எதிர்க்கவும் இல்லை. இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு அப்ரூவல் தாரன்னு இருக்கிறாங்க, கொஞ்சம் அவங்க வந்து டைம் எடுக்கிறாங்க.
ம்
அதே நேரம் எங்களை வந்து இந்த மீட்டிங் வந்து தடைப்படலை, மீட்டிங் நடக்கும்.
ம்
நாங்கள் வந்து முஸ்லிம்களாகிய நாங்கள் எதிர்பார்த்த இப்போ வந்து எங்களோட கமிட்டி எதிர்பார்த்தது வந்து சும்மா சாதாரணமாக வந்து ஒரு 10,000 1000 பேரை கூட்டி இந்த ஒரு மீட்டிங் ஒன்று செய்வோம் என்று எதிர்பார்த்தோம்.
ஓகே.
ஆனால் வந்து இந்த 10,000 1000 பேர் இல்லை, அதையும் தாண்டி மக்கள் உற்சாகமாக எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறாங்க.
ஆஹா
சாதாரணமாக செல்ல போனால் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆஹா
இதன் அடிப்படையில் வந்து இந்த மீட்டிங் வந்து பெரிய அளவில் இந்த கத்தாரில் வந்து எடுக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு பெர்மிஷன் இன்னும் தரல.
தரையில். அதாவது இதுக்கு முதல் அவர்கள் தருவதாக கூறியிருந்தார்கள். அதாவது கத்தார் அரசாங்கத்தினால் உங்களுக்கு இதற்கு முதல் அனுமதி தரப்பட்டிருந்து மறுத்ததா அல்லது ஆரம்பத்திலே மறுத்து விட்டார்களா?
இல்லை, அவங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு வந்து அப்ரூவல் தாங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம்.
ம்.
அவங்களுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ப்ரெஷர் இருக்குதான்னு சொல்லி வந்து தெரியாது.
அதாவது இலங்கை அரசு ஊடாக கத்தார் அரசுக்கு ஒரு அழுத்தம் இருக்கலாம் என நீங்கள் நம்புகின்றீர்களா?
ஆமாம், அது வந்து நிச்சயமா இருக்கும்னு நான் நம்புறேன். காரணம் என்னென்னா வந்து இங்க வந்து இப்ப முஸ்லீம் வாழ் நம்ம முஸ்லிம்கள் அனைவருக்கும் வந்து முக்கியமா தெரியும். நம்ம வந்து உழைச்சிற மட்டும் இல்லாம நாம வந்து இங்க இருக்கிற அடுத்தது வந்து நமக்கு நலவு நஷ்டம் நமக்குரிய அவ்வளோ அடிப்படை தேவைகளையும் வந்து நம்மளோட அரபு கண்ட்ரிஸ், முக்கியமா வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து எங்களுக்கு நம்ம முஸ்லிம்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், தேவைகளை பூர்த்தி செய்யும். ம் ம்
பள்ளிகள் கட்டுறதுக்கு, அடுத்து வந்து ஸ்கூல்கள் கட்டுறதுக்கு, நம்மளோட உணவுக்காகவும் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்க சொல்றாங்க வந்து என்னன்னு சொன்னா வந்து உங்களோட முஸ்லீம்கள பிரச்சனை வந்து எங்களுக்கு விலாவரியா உங்களோட வீடியோக்கள் எங்களோட மார்க் எங்களோட மொழியை தவிர்ந்த மொழிகளா இருக்குது.
ம் பிஃபோரமா. ம் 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 அதாவது அரபு மொழி இல்லாம வேறு மொழியில பதியப்பட்டிருக்கிறது.
வந்து சாதாரண அதுதான் அதுதான்
ஒரு ஆவணமாக அவர்கள் கேட்கிறார்கள் இல்லையா?
அதுதான் இப்போ வந்து எங்களுக்கு வந்து நிறைய ஊடகங்கள் வந்து எங்களை வந்து இப்போ தொடர்பு கொள்றது.
ம்
அவங்களுக்கும் நாங்கள் கொடுக்குற ஒரு முடிவு என்னன்னு சொன்னா வந்து நாங்கள் வந்து இப்போது எங்களுக்கு கிடைச்ச பெற்றிருக்கிற இந்த வீடியோக்களை வந்து நாங்கள் வந்து அரபு மொழியில வந்து சம்பந்தப்பட்ட எங்களோட மௌலவிமார், அடுத்து வந்து உலமாக்களை வச்சு நாங்கள் இதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 மாற்றி அமைத்து. ம் ம்
ஏந்திய சீக்கிரம் வந்து இதுகளை வந்து நாங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் மூலியமா எங்களுக்கு அப்ரூவல் கிடைச்ச முடிய பெரிய அளவுல மாஷா அல்லாஹ் பெரிய அளவுல வந்து நாங்கள் மக்களை ஒன்று கூட்டி இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை இல்லை வார வெள்ளிக்கிழமைக்கு உள்ளால இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம் ம் ம்
எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிருபை செய்யணும், எங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சுமிண்டு இன்ஷா அல்லாஹ் எல்லார துவாக்களும் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதனால நாங்கள் இந்த கத்தார் வாழ் முஸ்லிம்கள் மட்டும் இல்லாமல் கல்ஃப்ல பறந்து வாழக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்ற விஷயம் என்னென்னா, எங்களோட மீட்டிங் வந்து நாங்கள் நிறுத்தப்படலை, தடைப்படலை.
ம்ஹும். ம் ம்ஹும்.
இருந்தும் மர்க்கஸ்ல வந்து எங்களுக்கு சில அனுமதி சில நிறுவனங்களால சில அமைப்புகளால எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது.
ம்
அதனால வந்து நாங்க குறுகிய மக்களை இப்போ உலமாக்கள், ஆலிம்கள், அடுத்தது வந்து இன்ஜினியர்ஸ்மார், அடுத்து வந்து படித்த நம்மளோட பட்டதாரி நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த கல்ஃப்ல.
ம்ஹும்.
அவங்கள வச்சு நாங்க அனுமதி இன்றைக்கு எடுத்திருக்கோம்.
ம்ஹும்.
எப்படி அனுமதி இருந்தா இப்படி வந்து நாங்க இந்த மாதிரி மீட்டிங் வந்து எப்படி செஞ்சுக்கலாம் என்ற ஒரு உத்தரவின் பேர்ல வந்து அவங்கள்ட்ட சில கருத்துக்களை கேட்டோம்.
ம்ஹும்.
அவங்க எங்களுக்கு வந்து சில கருத்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க.
ம்ஹும்.
அல்ஹம்துலில்லாஹ் என்று அவங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால், நாங்க வந்து எடுக்கிற இந்த முயற்சி வந்து வீண் போகக்கூடாது.
ம் ம்ஹும்.
நம்மளுக்கு முன்னைய வந்து இப்போ வந்து முன்னமா வந்து சில ஊடகங்கள் சில அமைப்புகள் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. அந்த அமைப்புகள் வந்து தற்பொழுது வந்து இல்லாமலும் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். சரி, இந்த ஒன்று கூடல் ஊடாக நீங்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு முன்வைக்க இருந்த விடயங்கள் என்னவென்று குறிப்பிடலாமா?
ஆம், நாங்க வந்து இது வந்து இந்த ஒன்று கூடலினால வந்து நாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு வந்து நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சல்ல. இலங்கை அரசாங்கத்திடம் வந்து நாங்க வச்சிர ஒரு வேண்டுகோள் என்னென்றா, இன்றைய தினம் வந்து இன்றைக்கு 3-4 நாளைக்கு முன்னால 3-4 நாளைக்கு முன்னாடி டிஆர்சி நிறுவனம் வந்து அவங்க வந்து இந்த பொதுபல சேனா என்ற அமைப்பை வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க.
பயங்கரவாத அமைப்பாக தடை செய்திருக்கிறாங்க.
பயங்கரவாத அமைப்பாக வந்து இவங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நாங்களும் இந்த கவர்மெண்ட்டை, நம்மட ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால் வந்து இந்த பொதுபல சேனா அமைப்பு வந்து எங்கட முஸ்லீம்களை இதுவரைக்கும் குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி எங்கட முஸ்லீம்கள்ல உளவியல் ரீதியா, அடுத்தது வந்து எங்கட முஸ்லீம்கள்ல வியாபாரங்கள், முஸ்லீம்கள்ல வீடுகள், முஸ்லீம்கள்ல நிலங்கள், இதுகள் எல்லாம் வந்து அபகரிக்கிற நிலைமையிலையும் வந்து கடைசியில வந்து எங்கட இஸ்லாமிய குர்ஆன், எங்களுடைய புனித மார்க்கம், புனித போதகமான எங்களை இந்த குர்ஆனை வந்து இழிவுபடுத்துற நிலைமைக்கு இந்த பொதுபல சேனா அமைப்பின் தலைவர் கலபட அத்தனஞான தேரர் அவர் வந்து இன்றைக்கு 3 டேஸுக்கு முன்னால வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார்.
சொத்துக்கள், ம் ம் தள்ளப்பட்டிருக்கு. ம் ம் ம்
வந்து நாங்கள் வந்து குர்ஆனை ஓதுற வந்து அவங்களோட காணிகளை அபகரிக்கிறதுக்காக
ஓஹோ. ம்
அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி ஒன்றை கிளப்பி விட்டுருக்கிறாரு.
ம்
இதன் அடிப்படையில நாங்க வந்து கவர்மெண்ட்டை கேட்கிற என்னன்னு வந்து பொதுமக்களாகிய நாங்கள் இந்த முஸ்லீம்கள் எங்களால நாங்க வந்து ஏதாலும் உங்களுக்கு அநியாயம் செய்திருக்கிறோமா?
ம்
நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாலும் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோமா?
ம்
இதுவரைக்கும் நாங்கள் அது மாதிரி எதுவுமே செய்யல.
ம்
இந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்காக இந்த முஸ்லிம்களுக்காக இந்த அரசாங்கம் அதிமேதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து எந்த முன்னெடுப்பும் எடுத்ததாக எங்களுக்கு தெரியல.
ம் ம் ம்
இப்போ வந்து ரிஷாட் பதியுதீன் அவங்க வந்து ஒரு பேட்டியில கொடுத்துருக்குறாங்க வந்து கவர்மெண்ட்ல வந்து ஜனாதிபதியை சந்திச்சு நேர்முகமா ரிஷாட் பதியுதீன் கேட்டிருக்கிறாரு வந்து எங்களோட முஸ்லீம்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மரிச்சுக்கட்டி பிரதேசத்துல வாழ்ற முஸ்லீம்களுக்கு வந்து வீடு அமைப்பு திட்டங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிறாரு.
ம்
அந்த கேட்டிருந்தும் அந்த விஷயங்கள் நடக்கல.
ம் ம்
காரணம் என்ன, அவரு மிகவும் தெளிவா சொல்றாரு வந்து ஜனாதிபதி உதவி செய்ய மாட்டாரு, அவரு மறுக்கிறாரு.
நிச்சயமா. ம்
ஆனாலும் வந்து நாங்க வந்து ஜனாதிபதிட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பொதுபல சேனா என்ற அமைப்பு வந்து ஒரு அரச சார்பற்ற நிறுவனம், ஒரு அரச சார்பற்ற அரசாங்கமே இல்லாத ஒரு தீவிரவாத இயக்கம்.
ம் ம் நிச்சயமா.
இந்த தீவிரவாத இயக்கம் முஸ்லிம்களுக்காக இயங்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இவங்க வந்து இவங்க செய்யக்கூடிய நடவடிக்கைகளை வந்து அரசாங்கம் சார்புள்ளதா சார்பு இல்லையா என்று வந்து இன்னும் எங்களுக்கு தெளிவில்லாம தெளிவில்லாம இருக்கு.
தெளிவுபடுத்தப்படல.
அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தா அரசாங்கம் எங்களுக்கு வேண்டுகோள் விடுக்க, நாங்க சப்போர்ட் பண்ணித்தான் இந்த பொதுபல சேனை நடக்குது, இல்லைன்னா நாங்க சப்போர்ட்டிங் இல்லை, நாங்க வந்து இதையும் எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு அறிக்கை ஒன்று விடுங்க. அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுங்க. இந்த முஸ்லீம்களை நிம்மதியா எங்களோட ஸ்ரீலங்கா எங்களோட தாயகத்துல வந்து முஸ்லீம் மக்களை வந்து நிம்மதியா வாழ விடுங்க. இந்த அடிப்படையில தான் நாங்க வந்து இப்ப கல்ஃப்ல வந்து எடுத்திருக்கிற முன்னேற்பாடு என்னன்னு சொன்னா வந்து எங்களோட கமிட்டி மெம்பர்ஸ் மட்டும் இல்லாம பலதரப்பட்ட மக்கள்கிட்ட நாங்க கேட்டறிஞ்ச ஒரு விடயம், அவங்க தந்த ஒரு அறிவுறுத்தல் இந்த மீடியாக்கள் மூலியமாக, இந்த மீடியாக்கள் அடுத்தது வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர், அடுத்தது வந்து வலையமைப்பு, சகல வலையமைப்பு மூலியமாகவும் வந்து முஸ்லீம்களிடத்துல நாங்க வந்து இந்த நாங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் வந்து நாங்க தெளிவுபடுத்துறோம். தெளிவுபடுத்தி இது கூடிய விஷயம் நாங்க இதுதான் எடுத்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா பொதுபல சேனாக்கு எதிராக வந்து நாங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்னன்னு சொன்னா இந்த கல்ஃப்ல வாழ்ற அரபியர்கள், முக்கியமா வந்து இந்த அரபியர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து நம்மட விஷயங்கள் எதுவும் தெரியாது.
தெரியாது.
நம்மட பிரச்சனைகளை வந்து எடுத்து எடுத்து இப்ப சாதாரணமா செல்ல போனா வந்து ஒரு தனிநபர் போய் அவர் ஒரு அரபியை பிடிச்சி அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னா அவர் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாரு.
மாட்டார்.
காரணம் என்னன்னா இதுக்கு ஒரு அமைப்பு ஒன்று இல்லை.
நிச்சயமா.
இதுக்காக இந்த அமைப்பு வந்து பலம் வாய்ந்த ஒரு அமைப்பா வந்து இப்போ வந்து நாங்க இந்த முஸ்லிம் கவுன்சில் வந்து நாங்க தயாராகிட்டு இருக்கிறோம். எங்களோட உப தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஒற்றை முடிவு தான் இது. என்னன்னு கேட்டா இப்போ வந்து நான் தனி மனிதனா ஆரம்பிச்ச இந்த குழு 40 பேரா ஆகி இன்றைக்கு 40 பேரு இன்னைக்கு 4 லட்சம் முஸ்லிம்களாகி மாறி இன்றைக்கு வந்து பரந்த அளவுல வாழக்கூடிய கல்ஃப்ல மட்டும் இல்லாம அமெரிக்கா, யூகே இந்த மாதிரி போன்ற பிரான்ஸ் இந்த மாதிரி நாட்டுல இருந்தெல்லாம் முஸ்லிம்கள் எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து முஸ்லிம்கள் எங்களிடத்துல எதிர்பார்க்கிறதும் ஒன்றுதான், இந்த கத்தார் கல்ஃப்ல இருக்கிற கவர்மெண்ட்டை எதிர்பார்க்கிறதும் ஒன்றுதான்.
நிச்சயமா. அதற்கிடையில் நாங்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம், அதாவது கட்டாரில் இருக்கின்ற முஸ்லிம்கள், இலங்கையில் இருந்து இடம்பெயர்ந்து வாழ்கின்ற, தொழில் காரணமாக இடம்பெயர்ந்து வாழ்கின்ற முஸ்லிம்கள் அல்லாது சவுதி அரேபியா, குவைத், அதுபோல பஹ்ரைன், அதுபோல UAE போன்ற நாடுகளில் இருந்து நாளை இடம்பெற இருந்த இந்த ஒன்று கூடலுக்கு வருகை தந்திருப்பதாக அறிந்து கொண்டோம். அது பற்றிய விவரங்களை தாருங்களே.
ஆமாம், நிச்சயமாக. இப்ப குவைத்ல இருந்து சில நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, துபாயில இருந்து சில நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, சவுதி அரேபியால இருந்து நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பிரான்ஸ், யூகேல இருந்து எங்கள்கிட்ட கேட்டாங்க, உத்தரவு கேட்டாங்க, நாங்க வாரத்துக்கு உத்தரவு கேட்டாங்க. அடுத்தது வந்து நம்மளோட நாட்டு அமைச்சர்கள், கேட்டாங்க. நாங்க இன்னும் உத்தரவு மறுக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் வந்து இந்த சவுதி அரேபியா, குவைத், ஜோர்தான், ஓமான்ல இருந்து வந்தவங்களை வந்து எங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த நியூஸ் மூலியமா வந்து தெரிஞ்சு வந்துட்டாங்க.
ஆஹா.
அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு அறிவிச்சாங்க நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி.
ம்ஹும்.
அதனால வந்து நாங்க வந்து உண்மையிலே முஸ்லிம்களாகிய நாங்களும் நானும் என்னோட இருக்க சகோதரர்கள் மற்றும் எனது இந்த வானொலியை கேட்டிருக்க அவ்வளவு நேர்களுக்கும் உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் என்னென்றால், நாம எல்லாரும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமா முடிஞ்ச ஒரே காரணத்துக்காக இன்றைய தினம் வந்து எங்களை வந்து மதிச்சு எங்களுக்காக இந்த மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க என்று சொன்னா அது வந்து ஒரு முஸ்லிம்களுக்கு நலவு நடக்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
இதன் அடிப்படையில தான் நாங்க இப்ப எத்தனிச்சிருக்கிறோம்.
நிச்சயமா.
என்ன என்று சொன்னா வந்து இந்த எங்கள்கிட்ட இருக்கிற சில ஆதாரங்கள் போதிய அளவு எங்கள்கிட்ட ஆதாரங்களும் இல்லை.
ம்ஹும்.
அதன் அடிப்படையில எங்களோட வெப்தள முகவரிகள் இருக்குது, அடுத்தது வந்து எங்களோட மின்னஞ்சல் முகவரிகள் இருக்குது.
ம்ஹும்.
இதெல்லாம் வந்து நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்ஹும்.
இதன் மூலியமா எங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் இப்ப சாதாரணமா சொல்ல போனா வந்து நான் வடமத்திய மாகாணமா இருக்கலாம், அடுத்தது வந்து கொழும்பு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க, காலி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க, இவங்களோட எந்த எங்களோட இந்த இப்ப பொதுபல சேனாவால பாதிக்கப்பட்டவங்களோட எந்த நியூஸும் எங்களுக்கு தெரியாது.
ம். தெரியாது. ஆஹா.
இப்ப சாதாரணமா வந்து பொதுபல சேனா அறிக்கை விடுறாங்க, அவங்களோட வீடியோஸ்கள் மட்டும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆஹா.
அவங்களால நடந்த அநியாயங்கள், அட்டூழியங்கள் எங்களுக்கு வந்து இதுவரைக்கும் கிடைக்கப்பெறல.
ம்ஹும்.
இதுகள் எங்களுக்கு கிடைச்ச பெருமை இருந்தா முன்னேற்பாடுகளுக்கு நாங்க வந்து மேலும் இன்னும் வலுவடைஞ்சு இன்னும் மேலும் வந்து உயர்மட்டத்துக்கு போகக்கூடிய சான்சஸ் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். இது அல்லாமல் நாளை இலங்கை, அதாவது கொழும்பு நகரிலே பொதுபல சேனாவுக்கு எதிரான ஒரு ஒன்று கூடல் இடம்பெற இருப்பதாகவும் நாங்கள் அறிந்து கொண்டோம். இது பற்றிய தகவல் உங்களுக்கு கிடைத்ததா?
இது பற்றி தகவல் எங்களுக்கு கிடைச்சல்ல.
ம்ஹும்.
இன்ஷா அல்லாஹ் அது பற்றி தகவலை வந்து எங்களுக்கு அறிய பெரும்னு நாங்கள் நினைச்சிரோம்.
ம்ஹும்.
இன்ஷா அல்லாஹ் வந்து நடந்தாலும் அது ஓகே தான். ஆனால் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது.
ம்ஹும்.
காரணம் என்னன்னு சொன்னா வந்து நான் முஸ்லீம்களாகிய மக்களிடத்துல ஒரு வேண்டுகோள் ஒன்று எடுக்கிறேன்.
ம்ஹும்.
இப்போ வந்து நான் ஒரு தலைமை போஸ்ட்ல இருக்க ஒரு தலைமை அதிகாரியோ, அதுக்காக வந்து எனக்கு கீழாக இருக்கிறவங்க வந்து இழிவானவங்களோ இது இல்லை.
ம்ஹும்.
நாங்க எல்லாரும் வந்து ஒரே இனம், ஒரே முஸ்லீம், ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே குர்ஆன் தான் நமக்கு.
ம்ஹும். ம். ம்.
அதன் அடிப்படையில நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். வந்து என்னன்னு சொன்னா வந்து நீங்க எடுக்கிற எந்த முடிவிலும் வந்து நீங்க போட சாதாரணமா வந்து இப்ப வாங்கின வந்து நாங்க ஒரு முடிவு எடுத்தா நாங்க போயிட்டு எம்பசிக்கு முன்னால போயிட்டு அவங்க போயிட்டு என்ன செய்யற ஒரு மகஜர் ஒன்று கொடுக்குறோம். இந்த மகஜர் எல்லாம் கொடுத்து வேலை இல்லை.
ஆஹா. ம். ம்.
மகஜர் கொடுத்து இப்ப வந்து நான் வந்து அரச அதிகாரியா இருந்திருக்கிறேன். அடுத்தது வந்து சில நிறுவனங்கள்ல பணியாற்றி இருக்கிறேன்.
ம்.
அடுத்தது வந்து அதன் மூலியமா நான் அறிந்து கொண்ட விடயம் என்னவென்றால், இப்போ வந்து நாம எந்த மகஜரை கொடுத்தாலும் கொடுத்து ஆஃப் அன் ஹவர்ல அதை வந்து கிழிச்சு போடுற தன்மை இருக்குது.
ம்.
இதுக்கு வந்து நாம வந்து என்ன செய்யணுமா இருந்தா இந்த கல்ஃப் தான் நமக்கு இப்போ வந்து உதவி செஞ்சுட்டு இருக்குது.
நிச்சயமா. ஆஹா.
இந்த கத்தார், குவைத், ஜோர்தான், ஓமானின்னு சொன்ன இந்த கல்ஃப் வந்து கல்ஃப் நாடுகள் வந்து நமக்கு தேவைப்பட்ட பண வசதிகள், நமக்கு தேவைப்பட்ட எண்ணெய் வளங்கள் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து நமக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பிட்டு இருக்கிறாங்க, நமக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க, நமக்கு தொழில் தேவையை பூர்த்தி செய்கிறாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு நடந்த இந்த அநியாயங்களை வந்து அட்டூழியங்களை வந்து நாம இவங்களுக்கு வந்து எடுத்து காட்டணும்.
ம்ஹும்.
இந்த எடுத்துக்காட்டுதல் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நாங்க ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நாங்க எப்பயுமே வந்து தோத்து போற சமுதாயத்துக்குரிய பொறப்புல பிறக்கல்ல.
ம்ஹும். ம்.
நாங்க இன்ஷா அல்லாஹ் எனது உண்மையில செல்ல போனா வந்து எனது ஒரு நிலைப்பாடு, எனது கமிட்டியின் நிலைப்பாடு என்னென்றா, நாங்க வந்து உயிரோட இருக்கும் வரைக்கும் இதுக்கு பிறகு வந்து இந்த பொது பல சேனாவுடைய ஆட்டங்களை வந்து இன்ஷா அல்லாஹ் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை எங்களோட கமிட்டிக்கும் இருக்குது.
இருக்குது. ம்.
அதே நேரம் இந்த முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு வந்து நம்மளோட ஜமியத்துல் உலமாவை நம்பாத மக்கள், சூரா சபையை நம்பாத மக்கள், அடுத்தது வந்து அமைச்சர்களை, முக்கியமா அமைச்சர்களை நம்பாத மக்கள், ஒரு அமைச்சருக்கு கோல் எடுக்காத மக்கள் எங்களுக்கு கோல் எடுத்து உங்களோட முயற்சிக்காக நாங்க உறுதுணையா இருப்போம், உங்களோட முயற்சிக்கு பின்னால நாங்களும் இருப்போம், எங்களுக்கு நீங்க வந்து பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில மக்கள் எங்களுக்கு ஆவேசமா பேசினாங்க.
ம். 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 ம்.
உண்மையிலே அவங்கள எல்லாரையும் நான் பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம் அது. காரணம் என்னன்னு சொன்னா, நாம இன்றைக்கு வந்து ஒரு முஸ்லீம் அடிபட்டான், ஒரு ரோட்ல போய்த்து ஒரு முஸ்லீம் அடிபட்டானா இருந்தா நம்மளோட உள்ளம் கொதிச்சுது.
ம். ம்.
நேத்து சிரியால நடந்த மாதிரி இன்றைக்கு நம்மளுக்கு நடக்காதுன்னு நிச்சயம் இல்லை.
ம்.
நேத்து பர்மால நடந்தது, இப்போ வந்து அதுதான் எங்களுக்கு வந்து விடுக்கப்பட்ட கோரிக்கை என்னன்னு சொன்னா, சவுதியில இருந்து ஒரு நண்பர் என்னை கால் பண்ணி சொல்றாரு வந்து அவங்க அங்க பேசின டைம்ல வந்து அவங்க கேட்கிற ஒரு முடிவு என்னன்னு வந்து பர்மாவுல நடந்தது, மியன்மார்ல நடந்தது வந்து அவங்க வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த நாட்டுக்கு தெரியப்படுத்தினாங்க.
ஆம். ம். ஆஹாஹா.
அதன் மூலியமா வந்து அவங்களுக்கு எதுவுமே செய்யலாம் போச்சுது.
ம்.
இதன் அடிப்படையில வந்து இப்ப கல்ஃப்ல வந்து நாங்க இருக்கிறதுனால வந்து ஸ்ரீலங்கால வந்து இப்ப முன்னெடுப்பு ஆரம்பம்.
ஆரம்பம். ஆமாம். ம்.
அந்த ஆரம்பத்தை வந்து முடிவு கொண்டாடணுமா இருந்தா முன்கூட்டியே வெள்ளம் வர முன் அணை கட்டு அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கிற மாதிரி அந்த பழமொழிக்கு ஏற்ப நாங்க வந்து இப்போ வந்து அவங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள், அந்த நிகழ்ச்சி நிரல், அவங்களோட நிகழ்ச்சி நிரல் வந்து நாம திங்க் பண்ணணும்.
முன்கூட்டியே. நிச்சயமாக, நிச்சயமாக.
இந்த பொது பல சேனா என்ற வந்து ஒரு சிறிய அமைப்பு அல்ல.
ம்.
இது ஒரு பரந்துபட்ட அமைப்பு என்று கருதுகின்றீர்கள்.
அவங்க வந்து ஒரு பெரிய அமைப்பு.
ம்.
அவங்களுக்கு பின்னால வந்து பெரிய நிறுவனங்கள், பெரிய அரசு அதிகாரிகள், அடுத்து வந்து கவர்மெண்ட்லேயும் சிலவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க என்று எங்களுக்கு அறிய தகுந்த நம்ப தகுந்த மாதிரி நியூஸ் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்குது.
ம்.
இதன் அடிப்படையில் நாங்கள் கூடிக்கோட விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பொது பல சேனாவுக்கு எப்படி இந்த முயற்சிகள் எடுக்க முடியுமோ அதே மாதிரி நம்மளோட முஸ்லிம் சமுதாயத்துக்கும் வந்து இந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய தன்மை எங்களுக்கு நீங்க தரணும்.
ம். தரணும். ம். ம். சரி. ஆம், இந்த நேரத்தில் வந்து மிக தெளிவாக இந்த ஒன்றுகூடல் இடைநிறுத்தப்பட்டதுக்கான காரணத்தையும் சொல்லியிருக்கின்றீர்கள். அதற்கான தேவைப்பாடுகள், அதற்காக முன்வைக்கப்பட இருந்த கோரிக்கைகள், வைக்கப்படும் கோரிக்கைகள் எல்லாம் நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் எமது Zajil Media ஊடாக நீங்கள் இணைந்து கொண்டு இந்த தகவலை தந்தமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.
கொஞ்சம் இருங்க சகோதரர், ஒரு சிறிய விடயம் கூடிக்கொள்ளணும்.
ஆம், சொல்லுங்கள், சொல்லுங்கள், நீ சொல்லுங்கள்.
இந்த நேரத்தில் நான் கூடிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நான் எங்களோட மீட்டிங் வந்து எங்களோட ஒன்று கூடல் வந்து நடைபெறும் கட்டாயமா.
ம். ம்.
அது வந்து வியாழக்கிழமை வந்து அது எந்த தடையும் இல்லாமல் நடைபெறும். நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான மக்கள் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறனால
அதாவது எந்த வியாழக்கிழமை சொல்கிறீர்கள்? நாளையா அல்லது அடுத்த வியாழக்கிழமை?
நாளைய தினம் ஒன்று கூடுவோம்.
நாளை தினம். ம்.
அது வந்து எப்படியா இருக்குமா இருந்துச்சுன்னா, மர்கஸ்ல இல்லை,
அது எந்த இடம் என்றும் அறிவிக்கப்பட இல்லையா?
நாங்க எந்த இடமும் சொல்லி அறிவிக்கப்படலைன்னு பாதுகாப்பு காரணங்களை கருதி நாங்க முக்கியமான விடயங்கள் கருத்தில் கொண்டு எங்களோட முஸ்லீம்களை நாங்க வந்து பாதுகாக்கணும்.
கருதி கருத்தில் கொண்டு. ம். நிச்சயமா.
இப்போ வந்து சில நண்பர்களுக்கு வந்து விசா பிரச்சனை இருக்குது நாட்டில்.
ம். ம்.
அவங்க இப்போ வந்து நாங்கள் அப்ரூவல் எடுக்காம நாங்கள் மீட்டிங் நடத்துகிற டைம்ல வந்து இங்கே போலீஸ் வந்து அச்சுறுத்தல் கொடுத்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணினா வந்து அதுக்கும் பாவம் நாங்கள் தான் சுமக்கணும்.
ம். நிச்சயமா.
அதனால வந்து நாங்கள் முஸ்லீம்களை வேண்டிக் கொள்கிற மிச்சமா என்ன சொன்னா, நீங்கள் யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.
ம். ம். ம்.
இந்த விஷயம் வந்து நாங்கள் நாளைய தினம் வந்து இந்த விஷயம் வந்து இந்த நாங்கள் எடுத்த முடிவுல எந்த பின்மாற்றமும் இல்லை. நாங்கள் மீட்டிங் நடத்துவோம், ஆனால் குறிப்பிட்ட இடத்துல நடத்துவோம்.
ம்.
நாங்கள் முக்கியமான நண்பர்கள் சேர்ந்திருக்கிறோம்.
ம்.
அந்த மீட்டிங்ல வந்து என்ன நடந்த விஷயம், அந்த மீட்டிங் எப்படி போச்சு, அதுக்குரிய நாங்கள் எடுத்த முடிவுகளை வந்து நாங்கள் இன்ஷால்லா இன்றைய தினமும் சில மீட்டிங் நாங்கள் வச்சோம்.
ம். ம்.
அந்த 20 இடத்துல இன்றைய தினம் நாங்கள் மீட்டிங் வச்சோம். 20 இடத்துல சுமார்
ம்.
10,000 நண்பர்கள் கலந்து கொண்டாங்க.
கலந்து கொண்டாங்களா? ம்ஹும்.
10,000 நண்பர்களை தாண்டி கலந்து கொண்டாங்க.
ம்ஹும்.
இன்ஷா அல்லா நாளைய தினம் வந்து அந்த அளவு நாங்கள் கலந்து கொள்ற, இப்போ வந்து ஒரே இடத்துல வச்சுற டைம்ல 10,000 பெருசா தெரியும்,
ஆமாம், பெரிய ஒரு ஒன்று கூடலா விளங்கும் அது இல்லையா?
ஒன்று கூட விளங்கும்.
ம்.
இதை வந்து நாங்கள் பிரிச்சு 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 சிறிய குழுக்களா இன்றைய தினம் நாங்கள் அதை செஞ்சோம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி நாளைய தினம் வந்து முக்கியமான இன்றைக்கு சேர்ந்த கமிட்டியில வந்து பெரிய பெரிய முக்கியமானவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அவங்கள வச்சு நாங்க வந்து நாளைய தினம் வந்து நாங்க ஒரு முடிவு எடுப்போம்.
ம். முடிவெடுப்பீங்க. ம்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் முடிவு, அந்த முடிவை நாங்கள் அறிவிச்சோம்.
ம்.
அடுத்தது வந்து இந்த முஸ்லீம்களுக்கு, இந்த கத்தார் வாழ் முஸ்லீம்களுக்கு, சவுதி அரேபியா முஸ்லீம்களுக்கு, துபாய் முஸ்லீம்களுக்கு, இவங்க இந்த ஸ்ரீலங்கன் முஸ்லீம்கள் அனைவருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்ற ஒரு விஷயமா இருந்தா, உங்களோட ஊர்ல இருக்கிற முக்கியமான, இப்ப சாதாரணமா சொல்ல போனா வந்து வடமத்திய மாகாணத்துல நான் வந்து இப்ப சாதாரணமா அனுராதபுரமா இருந்தா அனுராதபுர டிஸ்ட்ரிக்டுள்ளுக்கு பல ஊர்கள் இருக்கு முஸ்லீம் கிராமங்கள்.
ஆஹா. நிச்சயமா.
அந்த முஸ்லீம் கிராமங்கள்ல இருந்து என் ஃபோன் நம்பர்ஸ், என் மெயில் அட்ரஸை நான் தருவேன்.
ம்.
அந்த மெயில் அட்ரஸ் மூலியமா ஒவ்வொருத்தர்
ம். அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை சொல்லணும். ம்.
அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை எங்களுக்கு மெயில் பண்ணுங்க. அடுத்தது வந்து அவங்க எங்களோட கனெக்ட்ல இருங்க,
அதாவது இந்த பொதுபல சேனா என்கின்ற இந்த அமைப்பினால் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகளை உங்களுக்கு எத்தி வைக்கணும் என்று சொல்கின்றீர்களா?
எத்தி வைக்க வேண்டும்.
ம்.
அடுத்தது வந்து அவங்க வந்து எங்களோட வந்து நட்புறவு காத்து எங்களோட இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும், இல்லைன்னா நாங்க என்ன முடிவு எடுக்கிறோமோ அவங்களுக்கு நாங்க தெரியப்படுத்தணும். அவங்களோட என்ன முடிவு இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
நிச்சயமாக. ஆ.
இப்போ வந்து சாதாரண வந்து எங்களோட 20 நண்பர்கள், என்னோட இருந்த 20 நண்பர்கள் அவங்களுக்கு வந்து அல்ல பரக்கச் செய்யணும்.
ம்.
அவங்களோட உயிரை பணையம் வச்சு இன்னைக்கு நாட்டுல வந்து எனது முஸ்லிம்களுக்காக, எனது சமுதாயம் இது, இந்த சமுதாயத்துக்காக எனது 20 நண்பர்கள் ஸ்ரீலங்காவுல நாட்டுல வந்து நம்ம தாயகத்துல வந்து எந்த ஒரு வாக்குக்காக, எந்த ஒரு சொல்லுக்காக வந்து அவங்க பறந்து அவங்களோட குடும்பத்தை விட்டு தனிச்சு போய் முஸ்லிம்களுக்கு நடக்கிற பிரச்சனையை வந்து ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்ஹும். ம். ஆஹா.
அவங்கள உங்களுக்கு தெரிய வந்தா, ஸ்ரீலங்கா முஸ்லிம்கள் உங்களுக்கு அவங்கள தெரிய வந்தா அவங்கள காட்டி கொடுக்காதங்க,
நிச்சயமா. ம்.
காட்டி கொடுக்காதங்க. எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலைன்னாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
இஸ்லாத்துக்காக முஸ்லிம்களாகிய உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்ற என்னச்சுன்னா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலைன்னாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வந்து அவதூறு பரப்புற விஷயங்களை மட்டும் தவிர்த்து.
அதாவது உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்க சொல்கின்றீர்கள். அதாவது காட்டி கொடுக்கின்ற வேலைகளில் இறங்காமல் அதற்கான உதவிகளை செய்ய சொல்லுகின்றீர்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதுதான் இறங்காமல் அதைத்தான் நாங்கள் சொல்றோம்.
ம். ம்.
ஏன் காரணம் என்னச்சுன்னா, நீங்களும் களிமா மொழிஞ்ச மக்கள், நாங்களும் களிமா மொழிஞ்ச மக்கள்.
ம். ம்.
நாளைக்கு நான் மகத்தாயினாலும் எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய சந்ததிகள் நிம்மதியா வாழணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு போராடுறோம்.
நிச்சயமா, நிச்சயம்.
இந்த போராட்டம் நிலைச்சு நிற்கும். இந்த போராட்டம் வந்து கைவிடப்பட மாட்டாது.
ம். ம்.
இந்த நியூஸை வந்து உடனே மீடியாக்களுக்கு கொடுங்க. நமது கத்தார் வாழ் மக்கள் உடனே இதை தெரியப்படுத்துங்க.
நிச்சயம்.
மர்கஸுக்கு யாரும் செல்ல வேண்டாம்,
ஆஹா. நாளை அதாவது ஒன்று கூடலுக்காக அதாவது சனையாவில் இருக்கின்ற அந்த மர்க்கஸுக்கு யாருமே செல்ல வேண்டாம் என்று நீங்கள் அறிவிக்கின்றீர்கள் இல்லையா?
யாரும் செல்ல வேண்டாம்.
ம்.
ஆனால் கண்டிப்பாக நாளைய தினம் குறிப்பிட்ட இடத்துல நாங்க குறிச்ச நேரத்துல வந்து 7:30க்கு ஒரு இடத்துல, அந்த இடம் வந்து நாங்க மீடியாவுக்கு அறிவிச்சல்ல, நாங்க மீடியாவுக்கு கொடுக்க மாட்டோம்.
ம். ம்ஹும்.
காரணம் என்னென்றா, எல்லா மக்களும் வந்து சேர்ந்தா அவருக்கு போலீஸ் வரும்.
சட்ட சிக்கல் இருக்குது என்பதனால் நீங்கள் அதை ஊடகங்களுக்கு அறியப்படுத்தவில்லை. தெரியப்படுத்து. ம்.
அறியப்படுத்தல. நாளைய தினம் எடுக்கிற முடிவை நாங்க இன்ஷா அல்லாஹ் ஊடகங்களுக்கு உங்களோட FM மூலியமா, அடுத்தது வந்து எங்களுக்கு நிறைய ஊடகங்கள் இப்போ BBC இருக்குது, CN news இருக்குது, அடுத்து வந்து கத்தார் நியூஸ் 2-3 எங்கள்கிட்ட நாளைய தினம் பேட்டி எடுப்பாங்க.
ம். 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 நிச்சயமா. ம்.
அவங்களுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி தெரியப்படுத்துவோம்.
ம்.
எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறவங்க எங்கள் மெயில் மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் ஸ்கைப் ஐடி இப்போ நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
ம்ஹும்.
எங்களோட மெயில் ஐடி, என் ஃபோன் நம்பர் இதுதான். என் ஃபோன் நம்பர் மாற்றம் பெறப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களுக்கு அறிவிச்சுவோம்.
நிச்சயமாக. நன்றி சகோதரரே. நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய ஸ்கைப் ஐடி, அதுபோல் மின்னஞ்சல் முகவரி, அதுபோல் உங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் அனைத்தையும் எமது ஊடகம் ஊடாக, Zajil Media ஊடாக நாங்கள் அறியப்படுத்த இருக்கிறோம். இந்த நேரத்தில் சிரமம் பாராது எங்களோடு இணைந்து கொண்டு இந்த தகவல்களை நீங்கள் சொன்னமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக் அல்லாஹ் ஹைர்.
ஷுக்ரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.